ஆர்.ராசாவை கண்டித்து கோவையில் பா.ஜ.க. புகார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து தரக்குறைவாக பேசியதாக கூறப்படும் திமுக எம்பி ஆர். ராசாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி பா.ஜ.க. சார்பில் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. புகார் மனுவை வழங்கிய பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பா.ஜ.க. மாநில பொருளாளர் எஸ்.ஆர். சேகர் பேசும்போது, மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அளித்த உரையை ஆர். ராசா முற்றிலும் தவறாக, அவதூறாக, பாராளுமன்றத்திற்கே ஏற்படாத வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சித்துள்ளார். அவருக்கு பின்னால் இருக்கும் அதிகார மையங்களின் ஆதரவுடன் அவர் இவ்வாறு வெளிப்படையாக பேசுகிறார். இது மிகவும் கவலைக்குரியது என்று கூறினார். மேலும் இவ்வகை தவறான பேச்சுக்கு எதிராக நாடு முழுவதும் பா.ஜ.க. சார்பில் புகார் மனுக்கள் அளிக்கப்பட்டு வருகின்றன. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட ஒரு சாதாரண குடிமகனுக்கு கிடைக்கும் மரியாதையை அளிக்காமல் பேசுவது கண்டிக்கத்தக்கது. இதே ஆர். ராசா ஏற்கனவே பல முறை இந்து சமுதாயத்தை புண்படுத்தும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார் என அவர் குற்றம் சாட்டினார். இதுகுறித்து முன்னர் ஆர்ப்பாட்டம் நடத்திய கோவை மாவட்டத்தின் முன்னாள் தலைவர் பாலாஜி உத்தம ராமசாமி கைது செய்யப்பட்டு 2 மாதங்கள் சிறையில் இருந்தார். ஆனால் தவறு செய்தவர் மட்டும் இன்னும் சுதந்திரமாக சுற்றித் திரிவது திராவிட மாடல் அரசின் இருமுக நெறிமுறையை காட்டுகிறது என அவர் குற்றம் சாட்டினார். சாதாரணமாக சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவித்தவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்து திமுக அரசின் பாசிச போக்கை வெளிக்கொணர்கிறார்கள். அதே சமயம் தங்களது கட்சியின் உறுப்பினர்கள் செய்யும் தவறுகளுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடிவதில்லை என குற்றம் சாட்டினார்.
அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர் மீது வழக்கு போட வேண்டும் என்று சொல்லி கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் அவர்களிடம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பிலே நாங்கள் புகார் மனு ஒன்றை அளித்திருக்கிறோம். அதற்கான நடவடிக்கை அவர் எடுக்க வேண்டும் என கோரி இங்கே வந்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இதே மாதிரியாக எல்லா கமிஷனரேட்டிலையும் இந்த புகாரை அளித்து கொண்டிருக்கிறோம். இதே மாதிரி புகார்கள் அகில இந்திய அளவிலேயும் பல மாநிலங்களிலே கொடுக்கப்பட்டு வருகிறது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு சாதாரண மனிதனுக்கு உண்டான தரமும் மரியாதையும் இல்லாமல் பேசியது கண்டிக்கத்தக்கது. இதே மாதிரி மனுஸ்மிருதி பற்றி அவர் பேசி இந்துக்களுடைய மனதை ஏற்கனவே காயப்படுத்தி இருக்கிறார். அதற்காக அவரை கண்டித்து கோவையினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் பாலாஜி உத்தமராமசாமி அவருடைய தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சி மாநகர் மாவட்டம் ஆர்ப்பாட்டம் செய்ததற்கு அவரை பிடித்து சிறையிலே அடைத்து 2 மாத காலங்கள் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். தவறு செய்தவன் உலாவிக் கொண்டிருக்கிறான், தட்டி கேட்டவன் சிறையிலே இருக்கிறான். இதுதான் திராவிட மாடலுடைய அரசாட்சி. இதை கண்டித்து தான் இன்றைக்கு புகார் மனு அளித்திருக்கிறோம்.
தொடர்ந்து திமுக வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஒவ்வொருத்தராக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்படுதா, இல்லை வந்து நீங்கள் பெட்டிஷன் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி நிறைய இடத்துல கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி முறையாக நடந்திருக்கு.
நம்ம தெருக்கள்லையும் நம்மளுடைய குடும்பங்கள்லையும் ஒரு வழக்கு, பேச்சு வழக்கு இருக்கிறது. கசாப்பு கடைக்காரனிடத்தும் கருணையை எதிர்பார்க்கலாம். திமுக போய் சட்டம் ஒழுங்கை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று பெட்டிஷன் கொடுத்தா நடக்குமா? சட்டத்தையும் ஒழுங்கையும் சீர்குலைப்பவர்கள், குடும்ப ஆட்சி நடத்துபவர்கள், அவர்கள்ட்ட எப்படி நடக்கும்? எங்களுடைய பல காரியகர்த்தர்கள், உறுப்பினர்கள் மாநிலம் முழுவதுமாக இதுவரை 180 பேர் மீது ஃபேஸ்புக்கில் சாதாரணமான கமெண்ட் போட்டதுக்கே சகித்து கொள்ள முடியாத திமுக காரர்கள் வழக்கு போட்டு உள்ளே தள்ளி 15 நாள் இருந்து 3 மாசம் வரல இருந்து அப்புறம் பெயில் போட்டு எடுத்து வெளியே வந்திருக்கோம். அதனால இப்படி அவர்களை சாதாரண வார்த்தை கொண்டு பேசுகின்ற போதே அல்லது சட்டத்திற்கு உட்பட்டு பேசுகின்ற போதே அதனை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் ஆட்சி அதிகாரம் தங்களிடம் இருப்பதாலே எங்கள் மீது வழக்கு தொடுக்கிறார்கள். சட்டத்திற்கு புறம்பாக இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சரை பேசிய பாராளுமன்ற உறுப்பினரை சட்டத்திற்கு உள்ளே கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறதற்கு என்ன நடவடிக்கை எடுப்பார்கள்? நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். அது தெரிந்துதான் வந்து இங்கே பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். நடவடிக்கை எப்படி எடுக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் சும்மா அவங்க திமுக மேடையில் பேசுகிற வசனம்ல நாங்கள், அதனால விரைவில் பார்ப்போம்.
Thanks.